கோயம்புத்தூர் பிரீமியர் லீக் துவக்கும் தேதி அறிவிப்பு. கோவையில் உள்ள மீடியா ஒன் மற்றும் தௌசண்ட் பிரிக்ஸ் ஆகியவை இணைந்து நடத்தும் கோயம்புத்தூர் பிரீமியர் லீக் என்ற கிரிக்கெட் போட்டியில் இளம் வீரர்கள் பங்கேற்பர். அவர்களுக்கான அடுத்த கட்ட நகரத்திற்கு ஊக்குவிக்கும் இந்த CPL போட்டி அமைந்து வருகிறது. அந்த வீரர்களுக்கு TNPL மற்றும் லீக் பிளேயர்ஸ் உடன் சேர்ந்து விளையாட இந்த CPL போட்டி மிகவும் உதவியாக இருக்கும் நிலையில் இந்த ஆண்டிற்கான போட்டி நடைபெறும் தேதிகள் அறிவிக்கப்பட்டன. இது குறித்தான அறிமுக நிகழ்ச்சி கோவை லீ மெரிடியன் ஹோட்டலில் நடைபெற்றது. ஏப்ரல் ஐந்தாம் தேதி இந்த CPL போட்டி துவங்க உள்ளதாகவும் இப்போட்டிகள் மூன்று வாரங்கள் நடைபெற உள்ளதாக விளையாட்டின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த போட்டியில் பத்து அணிகளும் நூத்தி அறுபது வீரர்களும் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சன்னி CEO பவிழம் ஜுவல்லர்ஸ், விஜோ சுங்கா MD Pavizham jewellers, C K Kannan MD winners India city developers, வாவிகல் டாடா MD Madhesh Kumar Jayapal, S P Prakash MD media one, Gerald Sushil Prasad MD thousand bricks, Ashok MD Pothys, doctor Senthil Royal care மருத்துவமனை, சம்பத் MD cotton metropolitan club, Guru Krishnan MD Abirami bumpers, Raman Unni MD Mannadiyar கார்கள், விஜய் ஆனந்த் MD சர்ஃபைன் பிளீப் MD டெக்ஜெய்ஸ் பாரதி கண்ணன் MD MST academy, Sivakumar MD Everest promoters and builder உட்பட முன்னணி தொழில் நிறுவனங்களின் தலைவர்கள் பங்கேற்றனர்.
Sir, wait wait sir, wait wait sir, wait wait sir. இங்கே பார்க்கலாம் சார், இங்கே பார்க்கலாம். Wait sir, wait wait sir, wait wait.
ம் ஓகே ஓகே ஓகே.
செந்திலண்ணா தேங்க்ஸ்ண்ணா. ஃபர்ஸ்ட் பற்றி அப்ரோச் பண்ணார் இந்த பிரீமியர் லீக் பற்றி. ஃபஸ்ட்டு கேட்டேன், ஓனர்ஸ் லிஸ்ட்டை பற்றி கேட்டேன். மோடி அப்படின்னு சொன்னேன். அதுவே ரொம்ப நர்வஸ் ஆகிடுச்சு. நீங்களாம் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு சின்ன இதில் இருக்கோம். ஸோ எனக்கு ஸ்ரீலங்கா போகிறதுக்கு, அதில் விளாட்றதுக்கு லிஜோ சாரும் கண்ணன் சார் தான் சப்போர்ட் பண்ணார், ஸ்பான்சர் பண்ணார். அதில் தமிழ்நாடு அண்டர் டுவெண்ட்டி ஒன் விளையாண்டேன். ஸோ அதில் வந்து நைன்டி நைன் பவுலர்ஸை வந்து ஃபஸ்ட் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி செலக்ட் ஆனேன். அதுக்கப்புறம் இங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் பெருசாக கிடைக்காதனால ஸ்ரீலங்காவில் எனக்கு ஒரு கோச், உன்னோட டேலண்ட் கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சாரெல்லாம் பார்த்து ஹெல்ப் பண்ணி நாங்கள் அது வரைக்கும் கொண்டு போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்ஜுரினால எனக்கு நம்புகிறேன். Thank you sir.
All the very best. And uh, well, we do have one more team. Well, they aren't here. These they have gone out to play a match, and because of which there's a delay and they couldn't be here with us.
Sir, wait sir, wait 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 sir, wait பண்ணுங்க.
Sir, wait wait sir, thumbs up பண்ணுங்க. ஆ ரைட், ஓகே ரெடி சார். இங்கே பார்க்கலாம், கேமரா பாருங்க sir.
Ladies and gentlemen, the team owners of Coimbatore Premier League Edition one. Gentlemen, smile, smile, smile. Come on, it's a proud moment for you all.